இன்றைக்கு மிக பரபரப்பாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது ஒரு ஒரு மாசத்துல இருபத்தி பாலியல் வழக்கு நடந்தா நாடு பரபரப்பா தான் இருக்கும் அண்ணா இனி விஷயத்தில் போயிட்டு உங்க கட்சிக்காரன் போயிட்டு பெண்ணை கையை பிடிச்சிட்டு நாடு பரபரப்பா தான் இருக்கும் கனிம உலக கொள்ள ஆத்துமணல் கொள்ளனு ஒட்டுமொத்தமான திமுகவும் அராஜகம் பண்ணா நாடு பரபரப்பா தானே இருக்கும் திமுக ராஜகம் பண்ணுதா அல்லது நாம் தமிழர் கட்சி ராஜகம் பண்ணுதா அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணை கையை பிடிச்சி எழுத்து நாங்க எழுத்தமா

அதாவது ஒன்னரை லட்சம் தொண்டர்கள் நிறைந்த கட்சி எங்களுடைய திராவிடம் அங்கொன்றும் எங்கொன்றும் அத்திபூத்தா போல் இருக்கலாம் அப்படியே வந்து வேலை வாங்கி தரதா ஏமாத்துற செந்தில் பாலாஜி இருப்பாரு செம்மன் கோரி நடத்துற பொன்முடியும் இருப்பாரு சிபிசி பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய துறைமுருகனும் இருப்பாரு என்ன

இப்ப இது எதுக்கு திடீர்னு நீங்க கொண்டு நீங்க சொல்றதனால நான் சொல்றேன் இல்ல இப்ப விஜயலட்சுமி மேட்டர் இருக்கு நான் வருவேன்னு பாக்குறீங்களா அதுவே ஒரு மேட்டர் தான் பாருங்க ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள் ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஆசை வந்தால் கலப்பு இருக்கலாம் அது ஒன்றும் இல்லை உங்க ஐயா பெரியார் சொல்லிட்டு இவனு ஈக்குவலா மைண்டம் பண்றாங்க மனைவி வந்து

அதாவது கொல்லை கொலை இது மாதிரி இருக்கு எங்களுக்கு தெரியுமா கொலை கொலைதான் இருக்கு வேற என்ன உங்களுக்கு என்ன தெரியும் கொலை வேற தெரியுமா வேற ஒண்ணும் அரசியல் வேற தெரியும் அமெரிக்கால போயிட்டு எலக்ட்ரிக் சைக்கிள் ஓடி எலக்ட்ரிக் சைக்கிள் சுட்சான்னு ஓடும் ஆனால் அதை உலகத்துல ஓட்டி எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை வாடகை தரவில்லைன்னு பாட்டு பாடிட்டு இருந்தார் சிகாகோ கடற்கரையில் சைக்கிள் ஓட்டி மக்கள் இந்த வீடியோவை முதலமைச்சர் மூக்க ஸ்டாலின் பாக்கிறா எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை போயிட்டு அரபு நாடுகளுக்கு போயிட்டு சிங்கப்பூருக்கு போயிட்டு வேலை வாங்கி தரத ஏமாத்தி இவங்களுடைய பணத்தை போய் இன்வெஸ்ட் பண்ணி லூலு மால் வருதுன்னு சொல்லி நாலு வருஷமா லூலு போட்டுக்கிட்டு இருக்காங்களே அது எங்களுக்கு தெரியும் ஒரு ஜென்டில் பார்த்து பாத்து கேக்குற ஆயாது

சாதாரணமா டரவண்டில மஞ்சள் பைய தூக்கிட்டு வந்த ஐயா கர்ணாநிதிங்க அந்த காலத்துல வந்து மஞ்சள் பைய எல்லாம் இல்லங்க மஞ்சள் அமெரிக்கன் டூரிஸ்ட் பாக் கொண்டு வந்த ஐயா இதோட நிறுத்திடலானா ரொம்ப தூரம் போயிட்டா full அளவுச் திரும்பி வர முடியும் சொல்றத கேளுங்க சார் கொஞ்சம் எஸ்ட் பக்கம் திரும்பி பாருங்க நெஞ்சுக்கு நிதியில அவரே சொல்றாரு வனவாசத்துல இங்க கண்ணதாசன் சொல்றாரு எப்படி வந்தாருன்னு உலகத்துக்கு தெரியும் நான் வந்து திருட்டு ரயில வந்தாருன்னு சொல்லலையே நான் நீங்க அதை எதுக்கு இது பண்றீங்க ஐயோ எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறாடே நான் என்ன பண்ணுவேன் ஆட்சி வந்தா பெட்ரோல் டீசல் விலைய குறைப்போம் டீசல் விலைய குறைப்போம் திருக்குறளை தேசி நூலாக்க மத்திய அரசை அணுகுவோம் அதிமுக ஆட்சியில ஊழல் செய்த அமைச்சர்களுடைய உள்ளத்துக்கு போட தர சிறப்பு நீதிமன்றம் அமைப்போம் சைபர் நீதிமன்றம் அமைப்போம் சைபர் காவல் என்ன வாக்குறுதி தேனு ஒழுகுச்ச காதுல ஆக ஸ்டாலின் தான் வராரு தர போறாரு இருட்டா இருக்கும் பூமிக்குள்ள புது கீத்து ஒண்ணு பொறக்குத மாட்டீங்களேன் இந்த பொறக்குது இல்லப்பா அனிமேல் அடி விழுந்துட்டே இருக்குப்பா

கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போய் நிக்குது அழுவலன்ற இந்த இந்த வேலை இங்க வச்சுக்காதீங்க எதை எடுத்தாலுமே குதர்க்கமா பேசுறதுனால நான் ஏதோ அமைதியா சரி ஏதோ பேசுறீங்க சின்னவர் பேசுறாரு பேசட்டும்னு இருந்தா நீங்க ரொம்ப ஓவரா தான் கொளிக்கிறீங்க மாமா கோவம் வந்துருச்சு இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா எங்க வெடிக்குதுன்னு நானும் பாப்பேன் நீங்க பேசுறது போதும் கொச்சையா க கவிச்சியா இல்ல பேசுறீங்க ஒரு வார்த்தை கொச்சையா பேச பாருங்க ஓ திராவிடம்னு பேசுறது கொச்சையா இல்ல கவுச்சியா பேசுறீங்க திராவிடங்கிறது கவுச்சி பாருங்க நீங்க ரொம்ப தகரால் பண்றீங்க நீ ரொம்ப ஓரா பயிரிச்சுக்க ரொம்ப ஓரா பயிரிச்சுக்க என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு ஒண்ணு இறக்கப்பட்டு எறக்கப்பட்டு விட்டு

இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம் இப்ப போய் பிலிம் காட்டிக்கிட்டு தண்ணியா குடி தண்ணியா குடி ஓ பசு தோல் பொருத்தி புதி ஓ பசு தோல் பொருத்திய புலி அதுக்கு தான் அவனே சொல்றான் நாங்க டோல் கேட்டுக்கு பயந்து தாங்க நாங்க இந்த பொடியா பொடி கேட்டா டோல் கேட்டு விட்டுருங்க விட்டுருவாங்களா வெச்சாம் பாரு ஆப் எனக்கு இல்ல இப்ப நீங்க உங்க கட்சியில பேச்ச தவிர வேற என்ன இருக்கு செயல்பாடு ஆட்சியில இல்ல ஆனா பேச்சுதான் இருக்கு சீமானு ஒருத்தர் இங்க இருக்க போய் தான் எட்டு வழிச்சால வரல சீமானு ஒருத்தர் இருக்க போய் தான் பரந்தூர் விமானம் இதுவரைக்கும் வரல சீமானு ஒருத்தர் இருக்க போய் தான் திமுக அரசு குறைந்தபட்சம் அந்த கனிமோல கொள்ள எதிர்த்து நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம் சீமானு ஒருத்தருக்கு போய் தான் கேரளத்துக்கு குப்பையை கொண்டு போறத தடுத்து நிற்க போராடுறான் இருவதுல இருந்து எதுக்கு வச்சிருக்காரு ஏதோ அவசர ஆத்துறதுக்கு ஒரு கா குண்டு வச்சிருக்கலாம் ஏதோ அவசர ஆத்துறதுக்கு ஒரு கா குண்டு வச்சிருக்கலாம் இருவது எதுக்கு வச்சிருக்காரு அதுக்காக இருபது குண்டையா வச்சிருக்கிறது

ஆமா அப்படிதான் நடக்குது நல்லா மோசமா நான் எங்களை விட மோசமா இல்ல அவங்களை காட்டு நாங்க நல்லா நடத்துறோம் அப்படி வாங்க ஏன் நீங்க இப்படி பெரட்டி பேசுறீங்க எட்டக்கு மடக்கா கிறுக்கு கட்டி கிருக்கு பிடிக்க வச்சுற புரியுதா கேரளால நல்லா சார் இருக்கு எது கேரளா யார் சொன்ன கேரளாலையும் போய் பாருங்க லாண்ட் இஸ்யூ இஷ்யூ இல்ல கேஸ் பதிவு செய்யப்படல போக்சோ யார் சொன்னா ரேப் கேஸ் பதிவு பண்ணலன்னு இருந்தா நாள் நாள் கூட ஒரு ரேப் நடந்திருக்கு போயிட்டு இருந்தீங்களா

உங்களுடைய என்னோடவாளத்தை சண்டைவாளத்துல பேசுறதா இங்க பாருங்க தவறு நாங்க இலை மறைவே காய் மறைவா பேசலாங்க அதுக்காக நீங்க எடுத்தோம் கவிழ்த்தும் பேசுறது தவறு உங்களுக்கு இந்த தேசம் நல்லா வளரணும் அப்படின்னா தி மு திமுக நக்கல்யா உனக்கு எதுவுமே தெரியாம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் என்னை அப்பான்னு கூப்பிடுறாங்க யார் கூப்பிடுறது யாரு மக்கள் வாக்களிச்சா நீங்க ஆளலாம் நீங்க ஆளலாம் நானும் ஆளலாம் அவர் ஆளலாம் யார் தமிழ்நாட்டின் தமிழர் தான் ஆளணும் தமிழன் யாருங்க தமிழ யார் தமிழ நான் தான் தமிழ இங்க தமிழர்னா யார் யார் தமிழர்னு கேட்கிற கேள்வி யார் யார் மரா யார் யார் கன்னடர் யார் யார் தெலுங்கர் யார் யார் மராட்டியர் யார் யார் திராவிடர் கேள்வி எழுப்பாதவங்க என்னை பார்த்து எத்தனை காலத்துல கேள்வி கேட்பீங்க என்ன இனவெறியின்னு சொல்ற எல்லாரும் ஏடு கட்ட இன்னொரு இனத்தின் இனவெறியன்

தமிழ்ங்கிறது ஒரு மொழி இல்லைங்க சான்ஸ்கிருத்தம் உள்ள இருக்குங்க கிரந்தம் உள்ள இருக்குங்க தெலுங்கு உள்ள இருக்குங்க கன்னடம் உள்ள இருக்குங்க மலையாளம் இருக்குங்க தூளும் இருக்குங்க இவ்வளவு மொழி குடும்பம் சேர்ந்ததுதாங்க தமிழ் தமிழுங்கிறது தனி மொழியா இல்லைங்க இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானே மூல வளர்ச்சி குறைவா தெலுங்குக்குள்ளதான் சமஸ்கிருதமும் தமிழும் இருக்கு இந்த மலையாளத்துக்குள்ளதான் தமிழும் சமஸ்கிருதமும் இருக்கு பாரு தமிழுக்குள்ள எந்த மொழியும் இல்ல தமிழ் தனித்த மொழி இவன் சரியான பைத்தியம் இல்ல சரியாகாத பைத்தியண்டா இங்க பாருங்க நீங்க இப்பதான் வந்திருக்கீங்க தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன் நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாத சொல்லியிருக்கேன் நானு தனி தமிழ்ங்கிறது தந்தை பெரியார் காலத்திலையும் எங்களுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் காலத்துல தான் அதுக்கு நாங்க இதே போட்டிருக்கோம் புக் போட்டிருக்கோம் என்ன போட்டு டிக்ஷனரி போட்டிருக்கோம் நண்பா ஓ நண்பா என் காதல் இப்படி விட்டு போகிறாயே நண்பா நண்பா காதுகள் பாவம் இல்லையா தமிழ்ல இருக்கக்கூடிய இந்த கலப்பட எழுத்துக்களை எல்லாம் ஒழித்து தந்தை பெரியாரோ குர்சாமி. தந்தை பெரியார் கிடையாது தமிழ் எழுத்து சீர்திருத்தம் கொண்டு வந்தது யார் குருசா இவரு குத்தூசி குருசாமி பெரியாருக்கு பேர் அது குத்தூசி குருசாமி விடுதலையில எழுத்து சீர்திருத்தம் குடியரசு கொண்டு வந்தவர் குத்தூசி குருசாமி என்ற பட்டுக்கோட்டை தமிழன் எங்க ஈவேராக்கும் தமிழுக்கும் என்னங்க சம்பந்தம் சம்பந்தப்படுத்திக்கிட்டேன் தமிழை சனியன் தமிழ் காட்டுமுராணி மொழி உன் தமிழ்ல என்ன இருக்கு உன் தமிழ் தாயா படிக்க வச்சா வேலை இங்கிலீஷ்ல பேசு பொண்டாடி கூட இங்கிலீஷ்ல பேசு தமிழை எழுதாதே தமிழ படிக்காதேன்னு சொல்ல ஒரு அறுபத்தி ஏழு அறுபத்தி திமுக ஆட்சியில் தான் ரொம்ப துணிச்சலா

சிலப்பதிகாரத்தை இழிவுபடுத்தியவர் நேற்று வரைக்கும் இஸ்லாமிய துறைமுறை நாளைக்கு துல்கர் முடியும் பேரை மாத்திக்கிட்டு துல்கர் அவன் இவருடைய பையன் அவன் அவன் படம் அட்டகாசமா போயிட்டு என்ன படம்

இன்னும் பச்சை பிள்ளையா இருக்கேடா மலையை அறுத்து கொண்டு போறீங்கல்ல மலையா மலையா அது கற்பழிப்பு மலை கற்பழிப்பு மண்ணள்ளி விற்கிறீங்களா அது ஆறு கற்பழிப்பு மரத்தை வெட்டுறீங்களா அது மர கற்பழிப்பு அப்ப கேரளாவுக்கு மணல் கடத்துறத நான் ஒத்துக்கிடல அதை நான் எதுக்குறேன் ஒத்துக்கிடல வன்மையா எதுக்குறேன் குளியறை வழியாக களியக்கா வழியாக ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகள் போகுதுங்கிறது

மக்களுக்கு நாங்க என்ன குறை வச்சிருக்கோம் சொல்லுங்க மக்கள் இந்த தமிழ்நாட்டுல சுவீட்சமா இருக்காங்க தேனாரும் பாலாரும் தான் ஓடலையே தவிர மற்ற எல்லா மக்களும் சொல்லுங்களேன் இத போய் வெளியே போய் சொல்லிடாதீங்க அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா அவன் நிறுத்தி அது லூசுக்கு மட்டும் வந்து கேட்காம வர நிறுத்துற அவனை பாருங்க என்ன நான் எல்லா உண்மையை தான் பேசுவேன் எனக்கு தான் சொல்லுவேனே தவிர நான் வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல நான் எவங்கிட்டையும் கைய விட்டு வாங்கலை என் உடம்புல கை விட்டு வாங்க கையெடுத்து கைய விட்டு ஐயா நான் உங்கள்கிட்ட எல்லாம் பேச முடியாது ஏன்னா இன்றைய தலைமுறை நீங்கள் இளைய தலைமுறை நாங்கள் வந்து முந்தைய தலைமுறை மூணு தலைமுறை உங்களுக்கெல்லாம் ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடி கொட்ட போட்டோம் நீங்கள் ஆமாம் பழத்தை தின்னு அப்போ எல்லாரும் பழத்தை தின்னா கொட்டையை தான் போட முடியும் நீங்கள் என்ன பழத்தை தின்னுட்டு கொட்டையும் சேர்த்து முழுங்கிடுவீங்களா இறந்த படம் தான் ஓ பழத்தோடு சேர்த்து இறந்த படம் வாழை பழத்தை வாழை பழத்தை கொட்டை கிடையாது பரவாயில்ல பரவாயில்ல ரொம்ப பேச கத்துக்கிட்டீங்கல்ல அரசியலுக்கு வந்துட்டா இதெல்லாம் தெரியணுமா எனக்கு இதெல்லாம் தெரியாம போயிடுச்சேன் நானும் ஒரு கட்சி வச்சிருந்தேன் இன்றைக்கு என்ன வச்சிருக்கா பேசணுங்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஏற குறைய ஒரு ஆண்டு ஆயிருக்கும் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டிபேட் எடுத்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு அது ஒரு ரெண்டு ஆண்டு காலம் ஆகிப்போச்சு ஸோ இப்போ அன்றைக்கு பார்த்த துரைமுருகனுக்கும் இன்றைக்கு பார்க்கக்கூடிய துறைமுருகனுக்கும் ரொம்ப வித்தியாசம் வேற சைட்டை போட்டுருங்க இன்னைக்கு பல இருக்கீங்க குளிச்சுட்டு வந்த காலில் ஓஹோ சோப் போட்டு குளிச்சிங்களோ என்ன சோப் போட்டு சாவட சோப் மத்திய அரசு கொண்டு வந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டம் அப்படியே அதை அமல்படுத்தின ஒரே மாநிலம் தமிழ்நாடு நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொல்லி அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொல்லி இப்ப நாம் இருவர் நமக்கு அதுக்கு மற்றொருவர் சொல்லி தமிழருடைய ஜனத்தொகையை அழிச்சு நம்ம ஆறரை கோடி அவங்க இருபத்தி ரெண்டு கோடி இருக்கான் உத்தரப்பிரதேசத்துல அவன் அந்த பேச்சை கேட்கலாம் வீட்டுக்கு பத்து பிள்ளை எட்டு பிள்ளை பத்து தள்ளிட்டான் அவ்வளவு வெறி மாப்பிள்ளைக்கு அதனால நிம்மதியா இருங்க ஒன்னு பெத்துக்கோங்க ரெண்ட பெத்துக்கோங்க சந்தோஷமா இருங்கன்னு கலைஞர் சொன்னாரு அதுல என்ன தப்பு இருக்கு அவர் மட்டும் வந்து வளர்ச்சி வளர்ச்சி இல்ல அவருக்கு எத்தனை குழந்தை இருக்கு மூக்கா முத்து மூக்கா தமிழரசு செல்வி மூக்கா ஸ்டாலின் மூக்கா அழகிரி கனிமொழி வெளியே தெரிஞ்சு குழந்தைகள் ஆறு மத்தவங்க கிட்ட ஒரு பத்துக்கணும் நமக்கு நாம இதுவரை நமக்கு இருவரும் செய்யும் பல குடும்பங்கள்

போடா <todic> <todic> <todic>